இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை ஆதியாகமம் அதிகாரம் 25 வசனம் 21. கர்த்தர் அவன் வேண்டுதலை கேட்டருளினார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். கர்த்தர் யாருடைய வேண்டுதலை கேட்டருளினார் அப்படின்னு நம்ம இந்த சம்பவத்தை தியானிக்கும் போது கர்த்தர் ஈசாக்குடைய வேண்டுதலை கேட்டருளினாராம். ஈசாக்கு யாருக்காக ஜெபித்தாங்கன்னா, மலடியா இருந்த தன்னுடைய மனைவிக்காக கர்த்தரை நோக்கி ஜெபிக்கிறாங்க ஈசாக்கு. ஈசாக்கு ஜெபித்த ஜெபத்துக்கு கர்த்தர் பதிலை கொடுத்தார், வேண்டுதலை கேட்டருளினார். சாதாரணமான பிளஸ்ஸிங் கிடையாது, ரெட்டை பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்து ஈசாக்கையும் ரெபேக்காலையும் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறது நம்ம வேதத்துல பார்க்கிறோம். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தை கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையிலும் நன்மைகள் இல்லையா, ஆசீர்வாதம் இல்லையா? கணவன் மனைவி ரெண்டு பேரும் இணைந்து வேண்டுதல் செய்யுங்க, ரெண்டு பேரும் ஒருமனப்பட்டு ஜெபிங்க. கர்த்தர் உங்க வேண்டுதலை கேட்டருளுவார். நீங்கள் எதிர்பார்க்காத ரெட்டிப்பான நன்மைகளை கர்த்தர் உங்களுக்கு தருவார். எங்களுடைய திருமண ஆரம்ப நாட்களிலும் நாங்கள் யோசித்து பார்க்கும்போது திருமணமாகி 6 மாதங்கள் தான் ஆனது. ஆனால் குழந்தை இல்லாமல் நான் காணப்பட்டேன். ஊழியத்தை செய்கிறதுனால எங்கே போனாலும் எல்லாரும் இன்னும் உங்களுக்கு குழந்தை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தார்கள். பிரியமானவர்களே, அந்த ஆரம்ப நாட்களில் என்னுடைய கணவர் 40 நாள் உபவாசத்தோடு தேவ சமூகத்துல ஜெபித்து கொண்டிருக்கும் போது எனக்காகவும் என்னையும் ஒரு ப்ரேயர் பாயிண்ட்ஸாக வைத்து அவர் ஜெபித்தார். பிரியமானவர்களே, கர்த்தர் ஜெபத்தை கேட்டார், கர்த்தர் வேண்டுதலை கேட்டருளினார், கர்த்தர் என்னையும் ஆசீர்வதித்தார், குடும்பத்தை மேன்மைப்படுத்தினார். பிரியமானவர்களே, ஜெபம் பண்ணுங்க, உங்க வேண்டுதல் தேவ சமூகத்துல எட்டப்படும். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்க தலைமுறைகளை ஆசீர்வதிப்பார். நீங்கள் வேண்டிக் கொள்ளுகிற சகல காரியங்களையும் கர்த்தர் உங்களுக்கு தருவார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஈசாக்கு தன்னுடைய மனைவிக்காக வேண்டுதல் செய்த போது கர்த்தர் ஜெபத்தை கேட்டு ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தீரே. தேவ பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்கப்பா. என்ன காரியத்துக்காக வேண்டுதல் செய்து கொண்டிருக்கிறார்களோ இந்த காரியத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக, ஜெபங்களுக்கு பதிலை தருவீராக. இந்த கரத்தை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். உங்க வேண்டுதலையும் கர்த்தர் கேட்டிருக்கிறார், அற்புதத்தை செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.